சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
சூச்சுவும் அவள் நண்பர்களும் பள்ளிக்கூடத்துல இருந்தாங்க. திடீர்னு சாச்சா அவங்கள நோக்கி ஓடி வந்தான். அவன் ரொம்ப பயந்து போயிருந்தான்.
என்னாச்சு சாச்சா? உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
சூச்சு, சின்ன குழந்தைகளையெல்லாம் ஒரு பெரிய பையன் தொல்லை பண்றான். எங்க பென்சில் எல்லாம் அவன் எடுத்துக்கிறான்.
கவலைப்படாத சாச்சா, நாம அவனை தடுக்கலாம்.
அது முடியாது. அவன் பெருசாவும் பலசாலியாவும் இருக்கான்.
நம்ம சின்னவங்களா இருக்கலாம் சாச்சா, ஆனா ஒற்றுமையா இருந்தா அதுவே பெரிய பலம். வாங்க, நான் உங்க எல்லாருக்கும் ஒற்றுமையின் பலத்தை பத்தி ஒரு கதை சொல்றேன். காட்டுல இருக்கிற சின்ன சின்ன உயிரினங்கள் ஒற்றுமையா சேர்ந்து பெரிய யானை கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிட்ட கதைய சொல்றேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அழகான காடு இருந்தது. அங்க வாழ்ந்த சின்ன விலங்குகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குருவிகள் தன் கூட்டுல பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. தேனீக்கள் சந்தோஷமா ரீங்காரம் விட்டது. தவளைகள் எந்த கவலையும் இல்லாம குதிச்சுக்கிட்டு இருந்தது. முயல்கள் சின்ன சின்ன குறும்பு பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் மரங்கொத்திகள் மரத்துக்குள்ள இருக்கிற புழுக்களை தேடுறதுல மும்முரமா இருந்தது. ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள புதுசா ஒரு யானை வந்தது.
அந்த சின்ன உயிரினங்கள் அந்த யானை அன்போடையும் நட்போடையும் இருக்கும்னு நினைச்சது. ஆனா அதுங்க ஏமாற்றம் அடையிற மாதிரி அந்த யானை அவங்க கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்குச்சு. அந்த யானை சில தப்பான விஷயங்களையும் பண்ணுச்சு. குருவிங்க தான் கூடு கட்டியிருந்த அந்த கிளையெல்லாம் உடைச்சுது. முயலையும் தவளையையும் மிதிச்சுக்கிட்டே நடந்தது. அது தேன் கூடுகளையும் கலைச்சு விட்டது. மரம் கொத்தி கொத்திக்கிட்டு இருந்த அந்த மரத்தையும் அந்த யானை பிடுங்கி எறிஞ்சிருச்சு. குழந்தைங்களோட கிளுகிளுப்ப மாதிரி அதை உலுக்கிக்கிட்டே இருந்தது. எல்லா பறவைகளும் மிருகங்களும் இந்த யானையை நினைச்சு வருத்தப்பட்டது.
அந்த யானையை தடுக்க நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும். அதை நம்ம வாழ்க்கையெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கு.
நம்மள துன்புறுத்த கூடாதுன்னு யாராவது அதுகிட்ட சொல்லணும்.
ஆக அந்த எல்லா மிருகங்களும் சேர்ந்து யானை கிட்ட பேச மரங்கொத்திய அனுப்பி வச்சுது.
யானை அவர்களே, என் நண்பர்கள் தான் என்ன அனுப்பி வச்சாங்க. உங்களுக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன். இனிமே நீங்க எங்களை தொல்லை பண்ணக்கூடாது.
அந்த யானை மரங்கொத்திய பார்த்து சிரிச்சுது.
நான் ஏன் உன் பேச்ச கேட்கணும்? நான் பெரிய மிருகம், பலமான மிருகம். நீங்க எல்லாம் பலகீனமான சின்ன உயிரினங்கள். போயிடு. ஏன் இஷ்டப்படிதான் நடந்துப்பேன்னு உன் நண்பர்கள் கிட்ட சொல்லு.
அப்புறம் அந்த யானை பழைய மாதிரி மிருகங்களை எல்லாம் தொல்லை பண்ண ஆரம்பிச்சுது. சின்ன மிருகங்கள் எல்லாம் அன்னைக்கு ராத்திரி ஆந்தைய சந்திக்க போச்சு. அங்கிருந்த ஒரு மரத்துல வாழ்ந்த வயசான புத்திசாலி பறவை அது.
ஆந்தை அவர்களே, எங்களுக்கு நீங்க உதவுறீங்களா? அந்த யானை எங்களை துவம்சம் பண்ணுது. ஏன்னா நாங்க சின்னதா பலகீனமா இருக்கோம்.
நீங்க நினைக்கிறது தப்பு நண்பர்களே. நீங்க சின்னவங்களா இருக்கலாம், ஆனா நிச்சயமா நீங்க பலஹீனமானவங்க இல்ல. நீங்க எல்லாரும் பலசாலிங்க தான். ஆனா நீங்க சேர்ந்து செயல்பட்டா நீங்க எல்லாரும் இன்னும் பலசாலி ஆயிடுவீங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு.
அப்புறம் அந்த புத்திசாலி அந்த தான் திட்டத்தை பத்தி சின்ன மிருகங்கள் கிட்ட சொல்லுச்சு. அதுக்கு அடுத்த நாள் யானை தூங்கி எழுந்து சின்ன விலங்குகளை எல்லாம் தொல்லை பண்ண தயாராச்சு.
இன்னைக்கும் சின்ன விலங்குகளுக்கு தொல்லை கொடுத்து நான் சந்தோஷப்பட போறேன்.
யானையோட காது கிட்ட தேனீக்கள் கூட்டமா வந்துச்சு. ரொம்ப சத்தமா அதுங்க ரீங்காரமிட்டது. அந்த ரீங்காரத்தோட சத்தம் யானைய தொல்லை பண்ண ஆரம்பிச்சுது.
இன்னைக்கு தேனீக்கள் ரொம்ப சத்தம் போடுதே. நான் என் கண்ணையும் மூடிக்கிட்டு காதையும் ஆட்டிக்கிட்டே இருக்கணும்.
யானை தன் கண்ணை மூடின உடனே மரங்கொத்தி அங்க பறந்து போச்சு. அப்புறம் கொத்த ஆரம்பிச்சுது.
வலிக்குது. என் கண்களை ஏதோ குத்திக்கிட்டே இருக்கேன். குளத்துல கண்ணை சுத்தம் பண்றதுதான் நல்லது.
ஆக அந்த யானை கண்ணை மூடிக்கிட்டே ஓட ஆரம்பிச்சுது. ஒரு பள்ளத்துக்கு பக்கத்துல நின்னு அந்த தவளைங்க கத்த ஆரம்பிச்சுது.
அதை கேட்ட அந்த யானை அங்கதான் குளம் இருக்குன்னு நினைச்சு அந்த பக்கம் ஓட ஆரம்பிச்சுது.
தவளை கத்துற சத்தம் கேக்குது. அப்ப குளமும் இந்த பக்கம் தான் இருக்கணும்.
ஆனா யானை நேரா போய் பள்ளத்துல விழுந்துருச்சு. அது ஆழமான பள்ளம். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தன்னால வெளியே வர முடியாதுன்னு யானை உணர்ந்துடுச்சு.
காப்பாத்துங்க, இந்த பள்ளத்துல இருந்து என்ன காப்பாத்த யாராவது வரீங்களா?
ஆந்தையும் மற்ற விலங்குகளும் அந்த பள்ளத்துக்கிட்ட ஒன்னா வந்து நின்னது.
என் நண்பர்கள் உனக்கு உதவி செய்வாங்க யானை நண்பா. ஆனா அவங்க உனக்கு உதவணும்னா நீ அன்பா நடந்துப்பன்னு வாக்கு கொடுக்கணும். அவங்கள எப்பவும் தொல்லையும் பண்ணக்கூடாது.
சத்தியமா நான் அன்பா நடந்துப்பேன். இனி எப்பவும் தொல்லை பண்ணவும் மாட்டேன்.
அப்புறம் அந்த சின்ன விலங்குகள் யானைக்கு உதவி பண்ணுச்சு. உதவி செய்ய சின்ன ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ கூப்பிட்டாங்க. குட்டி ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் யானைக்கு உதவ உடனே வந்தாங்க.
கவலைப்படாத, கொஞ்ச நேரத்திலேயே உன்னை இங்க இருந்து வெளியே தூக்கிடுறோம்.
சின்ன விலங்குகள் செஞ்ச உதவிக்கு யானை தன் நன்றியை தெரிவிச்சது.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் அன்பா நடந்துகிட்டீங்க. நான் தான் தொல்லை கொடுத்துட்டேன், மன்னிச்சிருங்க. நீங்க சின்னதா பலகீனமா இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்கெல்லாம் உண்மையிலேயே பலசாலிதான்.
நாங்க பலசாலியா இருக்கிறதே எங்க ஒற்றுமையால தான்.
நீயும் எங்க கூட சேர்ந்து எங்களுக்கு நண்பனா இருக்கலாம். அப்படி இருந்தா நம்ம எல்லாரும் பலமாவும் சந்தோஷமாவும் வாழ முடியும். ஆக அந்த யானையும் அந்த சின்ன விலங்குகளும் நண்பர்கள் ஆயிட்டாங்க. தான் அன்பா நடந்துக்கும் போது சந்தோஷமா இருக்குன்னு அந்த யானையும் உணர்ந்தது. அதனால அதுக்கப்புறம் அவங்க யாரையுமே தொல்லை பண்ணல.
சூச்சு இந்த கதைய சாச்சா கிட்ட சொல்லும் போதே சாச்சாவுக்கு தொல்லை கொடுத்த அந்த பையன் அங்க வந்தான்.
சாச்சா, உன் பென்சில்ஸை என்கிட்ட கொடு.
சூச்சுவும் மத்தவங்களும் முன்னால வந்து சாச்சாவுக்கு பக்கபலமா நின்னாங்க.
ஹாய், நாங்கெல்லாம் சாச்சாவோட நண்பர்கள்.
உனக்கு பென்சில் வேணுமா?
நாங்க எல்லார் பென்சிலையும் கொடுப்போம்.
நான் என் பென்சிலையும் உனக்கு கொடுப்பேன். ஆனா அதுக்கு நீ அன்பா கேட்கணும்.
என்ன மன்னிச்சிடுங்க.
அந்த பையன் சாச்சாவுக்கு தொல்லை கொடுக்கறத நிறுத்திட்டான். நண்பர்களோட இருக்கும்போது சாச்சா பலஹீனமா இல்லைன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் அன்பாவும் நல்லவனாவும் நடந்துகிட்டான். அதனாலே அவனை எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சது.
அந்த குட்டி ஆடு ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் தேடிச்சு. அதுக்கு கிடைச்ச ஒரே இடம் ஒரு குகை.